அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். ஒவ்வொரு வாரமும் ஜுமாவுடைய தினத்தில் கூடுதலான அமல்களை பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிக முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3ல் உங்களுக்கு எது இலகுவாக இருக்கோ, எது பிடிச்சிருக்கோ, எதனுடைய அர்த்தம் ஆழமானதாக இருக்கோ அதை நீங்கள் ஓதிக்கலாம். அல்லது இந்த மூன்றையுமே ஓதுறீங்க, அல்லாஹ்விடமிருந்து நிறைய நன்மைகளை சம்பாதிக்கணும், இந்த நாளை நன்மையில் கழிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மூன்றையுமே நீங்கள் செய்யுங்க. மூன்றும் எப்படிப்பட்டது அப்படின்னா ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, எந்த வார்த்தையை சொல்லி அழைத்தால் அல்லாஹ் நமக்கு பதில் தருவானோ அந்த வார்த்தையும் இதில் இருக்குது. இன்னும் அல்லாஹ்விடமிருந்து தொடர்ந்து வரக்கூடிய உதவியையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. அதனால் இந்த 3 அமலையும் சேர்த்து நீங்கள் முடிஞ்ச அளவு இன்றைக்கு அசருக்கு செய்ய பாருங்க. ஏன்னா ஜுமாவுடைய அசர் என்பது சாதாரணமாக நம்ம கழிக்கக்கூடிய ஒரு நேரமே கிடையாது. இன்னும் இன்றளவும் நிறைய நபர்களுக்கு இந்த நேரத்தினுடைய அருமை தெரியறதே கிடையாது. ஒரு சில சகோதரிகள் எனக்கு இந்த நேரத்தில் வந்து கால் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க. நான் அதற்கு பிறகு வந்து சொல்வேன், இந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் உங்களுக்கு தெரியாதா, இனிமேலாவது தெரிஞ்சுக்கோங்க. அசருடைய நேரத்தில் எந்த விதமான தேவையில்லாத விஷயங்களையும் நீங்கள் வச்சுக்காதீங்க, அல்லாஹ்வோட தொடர்பை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்வேன். அந்தளவு இன்றிரவும் இந்த ஜுமாவுடைய அசரை சாதாரணமாக கழிக்கக்கூடிய மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா இந்த நேரத்தை நமக்கு அருட்பெரும் பொக்கிஷமாக நமக்கு தந்திருக்கான். எனவே இந்த நேரத்தை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதே மாதிரி தான் ஜுமாவுடைய நாட்களில் நிறைய நேரம் நமக்கு கிடைக்குது. இந்த ஜுமாவுடைய தினம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எப்படி செலவிடணும் அப்படின்னா அமல்களை கொண்டு தான் செலவிடணும். இந்த நாளில் அதிக அளவு நம்ம செலவாத்து ஓதணும். இந்த நாளில் முதல்ல குளித்து சுத்தமாகி ஜுமாவுடைய தொழுகையை நம்ம நிறைவு செய்யணும். பெண்களுக்கு ஜுமா கிடையாது, ஆனால் அந்த லுகருடைய நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா அந்த ஜுமாவுடைய தினத்தன்று வரக்கூடிய அந்த நேரம், அந்த தொழுகைக்கு பிறகு வரக்கூடிய நேரம் என்பது துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய ஒரு நேரம். நமது நபி அவங்க சொல்லியிருக்காங்க, ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு இருக்குது. இன்னும் ஜுமாவுடைய அசருடைய தொழுகைக்கு பிறகும் நமக்கு துவா கபூல் நேரம் கிடைக்குது. அந்த நேரத்தை நம்ம அமல்களை கொண்டு தான் அலங்கரிக்கணும். சாதாரணமாக நம்ம கழிக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை சாதாரணமாக இருக்கிறதும் நம்முடைய வாழ்க்கை உயர்ந்த அந்தஸ்தை நோக்கி போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா அமல்கள் செய்து வாழ்க்கையில் வெற்றி அடையிறவங்களுக்கும் அமல்கள் செய்யாமல் வாழ்க்கையில் வெற்றி அடையிறவங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அமல்கள் செய்யாதவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்து பார்ப்பான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு.
ஆனால் பிறகு அல்லாஹ் கீழே இறக்கிடுவான். ஆனால் அமல்கள் செய்யக்கூடியவங்க கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு உயர்வை கொடுத்தான் அப்படின்னா அது எப்போவுமே நிலைச்சு நீடிச்சு இருக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம செய்யக்கூடிய அமல்கள் இந்த உலகத்தோட முடிய போகிறது கிடையாது. கட்டாயம் இதனுடைய தாக்கம் மறுமையில் நமக்கு பெரிய அளவில் கிடைக்கும். நம்ம மறுமைக்காக சேமித்து கொண்டு தான் இருக்கிறோம். அதில் சின்ன ஒரு பகுதி தான் இந்த உலகத்தில் நமக்கு சில தேவைகள் நமக்கு கபூல் ஆகுது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். அதே போல தான் இந்த ஜுமாவுடைய அசர் என்பது மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் செய்யக்கூடிய மிக முக்கியமான 3 அமல்களை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம அசருடைய தொழுகையை நிறைவு செஞ்சுட்டோம் அப்படின்னா யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, அந்த இடத்தை விட்டு நம்ம எழுந்திருக்க கூடாது. அதற்கு முன்பாக நம்ம எல்லோருமே வாரத்தில் ஒரு நாள் அசருடைய தொழுகையில் முடித்து கொள்ள வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா நமது ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான செலவாத்து, செலவாத்துல் உம்மியே. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மியே வஅலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. இந்த செலவாத்தை நம்ம 80 முறை அந்த இடத்த விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி கட்டாயம் ஓதிடணும். ஏன்னா இதை ஓதுறதுக்கு 80 ஆண்டு கால பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. ஒவ்வொரு வாரமும் நம்ம இதை ஓத ஓத வாரத்தில் செய்யக்கூடிய அத்தனை பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். நம்மளை அன்று பிறந்த பாலகனை போல அல்லாஹ் நம்மளை மாற்றுவான், பாவமே இல்லாத அடியாராக மாற்றிடுவான். அதனால் இதை தெரியாத மக்கள் யாராவது இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் முதல்ல இந்த ஒரு அமலை நீங்கள் கையில் எடுங்க. இந்த செலவாத்தை முடிச்சுட்டு தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்குள்ளே வரக்கூடிய மிகச்சிறந்த அமல்களை நீங்கள் செய்யணும். ஏன்னா நீங்கள் இந்த செலவாத்தை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சிரும். அதற்கு பிறகு நீங்கள் துஆ கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய துஆ மறுக்கப்படாமல் கபூலாகும். ஒவ்வொரு வாரமும் இந்த அசருடைய நேரத்தில் துஆ கபூல் ஆகக்கூடிய அமல்களை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிக முக்கியமான 3 அமல்களை பார்க்கலாம். ஒன்று, 4 விதமான செலவாத். இந்த செலவாத்துக்களுக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல் செலவாத்தை நம்ம ஓதுறோம் அப்படின்னா 6 லட்சம் நன்மையை நம்ம அடைந்து கொள்ள முடியும். இரண்டாவது செலவாத்து, 1000 நாட்கள் நமக்காக வானவர்கள் நன்மைகளை எழுதி கொண்டே இருக்கிறாங்களாம். 1000 வானவர்கள் 1000 நாட்கள் எழுதுறாங்க. இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா. மற்றொன்று, 1000 நாட்கள் நமக்கு அதிகளவு நன்மைகளை நமக்கு எழுதி கொண்டே இருக்கிறாங்க. 1000 நாட்கள் நமக்காக வானவர்கள் துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நான்காவது செலவாத்து, நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடிய ஒரு செலவாத்து. இன்னும் நம்முடைய குடும்பத்திற்கு வாரம் முழுக்க சந்தோஷத்தையும் இன்னும் நற்செய்தியையும் குவிக்கக்கூடிய ஒரு செலவாத்து. இப்போ அந்த செலவாத்தெல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன்.
முதல் செலவாத்து, இந்த செலவாத்துக்கு பெயர் சலவாத்துல் ஆயிஷா அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு செலவாத்து. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு நாளைக்கு 6 லட்சம் செலவாத்து ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்களாம். இதை அறிந்த நபி அவங்க இந்த செலவாத்தை கற்றுக் கொடுத்து இதை ஒரு முறை ஓதணும் அப்படின்னா 6 லட்சம் நன்மைகளை சம்பாதித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு செலவாத்து. அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா வ மௌலானா முஹம்மதின் ஹதத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். இதை நம்ம ஒரு முறை ஓதுறதுக்கு, ஒரு முறை கேட்கறதுக்கு 6 லட்சம் நன்மைகளை அல்லாஹ் தந்துடுறான். எனவே இதை நம்ம இன்றைக்கு 3 முறை ஒதிக்கலாம். அடுத்தது இரண்டாவது, 1000 நாட்கள் நமக்கு நன்மைகளை எழுதக்கூடிய ஒரு செலவாத்து. ஜிசல்லாஹு அண்ணா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம மாஹுவ அஹ்லுஹு. அல்லாஹுவே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்களுடைய தகுதிக்கு தக்கவாறு அவர்களுக்கு செலவாத்தை பொழிவாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு செலவாத்து. இதையும் நம்ம இன்றைக்கு 3 முறை ஒதிக்கலாம். அடுத்தது 1000 நாட்கள் நமக்காக வானவர்கள் துஆ செய்யக்கூடிய ஒரு செலவாத்து. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா வ மௌலானா முஹம்மதி வ அலா ஆலி சையீதினா வ மௌலானா முஹம்மதின் கமா துஹிப்பு வ தர்லா லஹு. இதை நம்ம 3 முறை நம்ம இன்றைக்கு ஒதிக்கலாம். அடுத்தது பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு செலவாத்து. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா வ மௌலானா முஹம்மதி வ அலா ஆலிஹி வசல்லிம். இதையும் நம்ம இன்றைக்கு 3 முறை ஒதிக்கலாம். இது நம்முடைய குடும்பத்திற்கு இந்த வாரம் முழுக்க மகிழ்ச்சியான நற்செய்தியை குவிக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வாரம் முழுவதும் நமக்கு பரக்கத்தை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துகிறான். நம்முடைய சம்பாத்தியத்தில், நம்முடைய செல்வத்தில், சந்தோஷத்தில் எல்லாத்துலேயுமே. அதனால் இந்த 4 செலவாத்தையும் 3 முறை ஒதிக்கலாம். இரண்டாவது அமல் என்ன அப்படின்னா குட்டி அமல் தான். நம்முடைய ரப்பை எப்படி அழைத்தால் நமக்கு பதில் தருவானோ அப்படிப்பட்ட வார்த்தை. எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை சொல்லி தான் அல்லாஹ்வை அழைச்சாங்க. அழைத்த நிமிடம் அல்லாஹ் பதில் தந்த வார்த்தை. அது என்ன வார்த்தை அப்படின்னா யா ரப்பி. இந்த வார்த்தையை இன்றைக்கு அசருக்கு பிறகு நீங்கள் 10 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. யா ரப்பி யா ரப்பி அப்படின்னு நீங்கள் 10 முறை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்துக்களை கேளுங்க. கட்டாயம் இந்த வார்த்தை போதும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துயரங்களையும் நீக்கும். நம்முடைய வாழ்க்கையில் எதை அடைந்து கொள்ள நினைக்கிறோமோ அதை நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை சொல்லி தான் அழைச்சாங்க. ஓதிய நிமிஷத்தில் அல்லாஹ் தஆலா அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினா நம்முடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தஆலா அற்புதங்களை நிகழ்த்துவான். நம்ம தான் அந்த அற்புதங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்கறது கிடையாது. எனவே இந்த 2 வார்த்தையை யா ரப்பி யா ரப்பி இதை மட்டும் நீங்கள் இன்றைக்கு 10 முறை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு உங்களுடைய ஹாஜத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அடுத்தது மூன்றாவது அமல்.
அல்லாஹ்விடமிருந்து உதவியை உடனடியாக இறக்கக்கூடிய அற்புதமான ஒரு துவா. இதில் அல்லாஹ்வினுடைய பொக்கிஷமான வார்த்தை இருக்குது, லா ஹவுல வலா குவத்த இருக்குது. இன்னும் உதவியை நிமிஷத்தில் கொடுக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பலனடைந்த ஒரு வார்த்தையும் இதில் இருக்குது. அந்த வார்த்தை தான் துவா கபூல் மந்திரம். அது என்ன வார்த்தை, இது என்ன துவா, இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ இலைக்கல் முஸ்தகா வபிக்கல் முஸ்தகாசு வான்தல் முஸ்தானு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே புகழனைத்தும் உனக்கே உரியது, உன்னிடமே நாங்கள் மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம், நீயே உதவி தேடக்கூடியவர்களில் சிறந்தவன், உன்னை தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது. இதில் லாஹவுல வலா குவத்த இருக்குது. நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியது, நம்முடைய துவாக்களை அங்கீகரித்து கொடுக்கக்கூடியது. இதில் முஸ்தான் அப்படின்ற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்குது. இதுதான் துவா கபூல் மந்திரம். இந்த மந்திர வார்த்தை எனக்கு மட்டும் கிடையாது, பல லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு. ஓதிய நிமிடம் அவர்களுடைய துவாக்களை அவங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து பெற்று கொடுத்துருக்கு. எனவே இந்த ஒரு துவாவை, இந்த முழுவதுமாக சேர்க்கப்பட்ட இந்த கோர்வையை நீங்கள் வெறும் 3 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. சுபஹானல்லாஹ், இன்று இந்த அசருக்கு பிறகு இந்த 3 அமல்களையும் செய்பவர்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா மூன்றுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்தான அமல்கள். 3ல் 1 செஞ்சாலே போதும். இந்த மூணையுமே சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம எந்த அளவு நன்மைகளை அதிகமாக செய்ய தொடங்கிட்டோமோ நமக்கு நல்ல விதி தொடங்கிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். எனவே அமல் செய்யாதவங்க கூட இந்த திக்ருகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க அப்படின்னா தொடர்ந்து அவங்கள அல்லாஹ் தஆலா அமல்களின் பக்கம் இழுத்து முழு ஈமான்தாரியாக மாற்றுவான். வெறும் ஈமான்தாரியாக மட்டும் மாற்ற மாட்டான், ஈமான்தாரிகளினுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் கடன்களையும் நோய்களையும் தீர்த்துருவான். மேலும் ஈமான்தாரிகள் கேட்கக்கூடிய துஆவை ஒருபோதும் தட்டவே மாட்டான். எனவே அமல்களை அதிகப்படுத்துங்க. அல்லாஹ் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வாரி கொடுப்பான். எனவே இந்த ஜுமாவுடைய தினத்தை நீங்கள் கட்டாயம் இந்த அமல்களை கொண்டு பயன்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் முழுக்க அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அனைத்து நலவுகளையும் அனைத்து இரணத்தையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் இன்னும் அல்லாஹ்விடமிருந்து கருணையையும் உதவியையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.